Hi friends, welcome to Abi's homely cooking. இன்றைக்கி நாம் சூப்பரான ஏரியில் பிடிச்ச ஜிலேபி மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, உயிரோடு தான் இருக்குது பாருங்கள். அது மேலே இருக்கிற செதில் குடல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி ஒன்று வச்சுக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன். வெந்தயம் லேசாக பொரி விட்டுங்க. பூண்டு 10 பல் தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்குறப்ப இன்னும் ரொம்ப மணமாக இருக்குங்க குழம்பு. இது மாதிரி தட்டி சேர்த்து பாருங்கள். லைட்டாக கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோங்க கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவி, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க குழம்பு. நல்லா வெங்காயம் பொன்னிறமாகட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி 2 டேபிள் ஸ்பூன். நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீன் குழம்பு மசாலா 2 டேபிள் ஸ்பூன். தண்ணி சேர்த்துக்கலாங்க.
லைட்டாக இந்த மாதிரி நுர வர்றப்ப எலுமிச்சை பழம் அளவு சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்குறேங்க. அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் கொதிக்கிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. மெதுவாக கலக்கி விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வைப்போங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் மூடி போடக்கூடாது, மீன் கொல கொலன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான நம்ம ஜிலேபி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.